பெத்த வயிறு துடிக்குதப்பா, பேச மொழியும் இல்லாம.
காசுதான் போத வேணும், காசுதான் போத வேணும், அதை குடிக்காம இருக்க மாட்டேன். இந்த பாலா போன பழக்கம் வேணா வேணான்னு சொன்னேடா, இப்ப பாத்தியா? ஐயோ கடவுளே,
அதை குடிக்காம இருக்க மாட்டேன். சொன்னா கேளு.
குடிச்சு குடிச்சு இப்ப நான் ஆம்பளையே இல்லாம போயிட்டனே. கஞ்சா அடிச்சு கிட்னி ரெண்டு எனக்கு இப்ப படா போச்சு. நுரையீரல் நுரையீரல் எல்லாம் ஏதோ செய்யுது. அம்மா அம்மா,
தாய் கொடுத்த பாலும் இங்கே ரத்தமாயோடுதப்பா. தாய் கொடுத்த பாலும் இங்கே ரத்தமாயோடுதப்பா. பெத்த புள்ள கண்ணு முன்னே பிணமாய் போனதப்பா. பெத்த புள்ள கண்ணு முன்னே பிணமாய் போனதப்பா.
ஐயோ மகனே, ஐயோ மகனே.
சீ, நீ ஒரு மனுஷனா? போட்ட சட்டங்களும் வீணா போச்சு, பெத்த உசிறு.
வீணா போச்சு, பெத்த உயிர் பாலா போச்சு. போட்ட சட்டை வீணா போச்சு, பெத்த உயிர் பாலா போச்சு.
சட்டத்தில் உள்ள ஓட்டைகளாயிரம் சாவுகள் மட்டுமே சாத்தியம் சாத்தியம். சட்டத்தில் உள்ள ஓட்டைகளாயிரம் சாவுகள் மட்டுமே சாத்தியம் சாத்தியம். மதுசாலை இங்கு ஆயிரம் ஆயிரம் அனுமதி தந்தவர் அரசர் கூடாந்த. மதுசாலை இங்கு ஆயிரம் ஆயிரம் அனுமதி தந்தவர் அரசர் கூடாந்த. பிள்ளையை கிள்ளி தொட்டிலையாட்டும் சூட்சுமமரியா பாவிகள் நாங்கள். பிள்ளையை கிள்ளி தொட்டிலையாட்டும் சூட்சுமமரியா பாவிகள் நாங்கள்.
நிறுத்துங்கள்.
உணர்ச்சிகள் மீறிய மக்களே மக்களே வார்த்தையை நீங்கள் கொட்டாதீர். உணர்ச்சிகள் மீறிய மக்களே மக்களே வார்த்தையை நீங்கள் கொட்டாதீர். பிள்ளைகளை நீங்கள் பார்க்க வேண்டும், நன்மை தீமைகளை சொல்ல வேண்டும். பிள்ளைகள் நீங்கள் பார்க்க வேண்டும்.
நன்மை தீமைகளை சொல்ல வேண்டும்.
கண்டதை வாங்கி கொடுத்துவிட்டு என்னை மற்றும் கூரை சொல்வது நியாயமா? கண்டதை வாங்கி கொடுத்துவிட்டு என்னை மட்டும் கூரை சொல்வது நியாயம். உங்கள் பிள்ளைகளின் பழக்க வழக்கங்கள் உன்னிப்பாய் நீங்கள் பார்த்தீர்களா? உங்கள் பிள்ளைகளின் பழக்க வழக்கங்கள் உன்னிப்பாய் நீங்கள் பார்த்தீர்களா? யாரோடு போறார், யாரோடு வாரார், ஒத்த வயது பழக்கங்களா? யாரோடு போறார், யாரோடு
வாரார், ஒத்த வயது பழக்கங்களா?
போதை பொருட்கள் இங்கு விற்பது உங்கள் ஒருவருக்கும் தெரியாதா?
இங்கே விற்பது உங்கள் ஒருவருக்கும் தெரியாதா? தெரியாதா? உங்கள் மௌனம் உண்மையை சொல்லுது. உங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டவுடன் என்னை கேள்வி கேட்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? உங்களுக்கு கட்டளையிடுகிறேன், இதற்கு சம்பந்தப்பட்டவர்களையும் இதற்கு சம்பந்தமானவர்களையும் மக்களே அழிக்க வேண்டும். மனித குலத்துக்கு எதிரான போதைக்கு எதிராக மக்கள் புரட்சி வெடிக்கட்டும்.
தத்தலாங்கு தக தித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம் தத்தலாங்கு தக தித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம் தத்தலாங்கு தக
தகதிகதோம் தத்தலாங்கு தகதி தகதோம் தகதிகதோம் தத்தலாங்கு தகதித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம்.
எங்கட பெட்டிக்கடையெல்லாம் பஞ்சு மச்சான் பறக்குதுடா. அடேய் மச்சான், எங்களுக்கு உதவி செய்த ரெண்டு பேர்ட்ட நிலைமையையும் பாத்தியா? இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்கள அடிச்சு தொங்க விட்டுட்டாங்க. அவங்களோட கையில நாங்க மாட்டினோம். பல கங்கை
தத்தலாங்கு தக தித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம் தத்தலாங்கு தக தித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம் தத்தலாங்கு தக தித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம் தத்தலாங்கு தக தித்தலாங்கு தக தகதோம் தகதிகதோம். மதுவெனும் அரக்கனை சங்காரம் செய்வோம், உலகினை காத்திட ஒன்றாக இணைவோம். மதுவெனும் அரக்கனை சங்காரம் செய்வோம், உலகினை காத்திட ஒன்றாக இணைவோம். உரிமைகள் எடுக்க உயர்ந்தன கரங்கள், அறக்கரை அளிக்க திரண்டன படைகள். அரசும் எம்பக்கம் உண்டு உண்டு, ஆணை எம்பக்கம் நின்று கொண்டு பொது விதி படைப்போம், சிறுவரை காப்போம், ஒன்றாய் நாங்கள் கிளர்ந்தெழுவோம். தாந்த தத்துமிததிங்க தத்துமிதாந்த தத்துமிததிங்க தத்துமிதாந்த தத்துமிததிங்க தத்துமிதாந்த தத்துமிததிங்க தாந்த தத்துமிததிங்க தத்துமிதாந்த தத்துமிததிங்க தத்துமிதாந்த தத்துமிததிங்க தத்துமிதாந்த தத்துமிததிங்க தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோம் தரிகிட தத்தோ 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 தக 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 தோ தக தோ தக தோ தக தோ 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 தோ.